வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு உணவும் உணர்வும். இப்பொழுது உணவு என்பது ஸ்தூலமாக நமக்கு தெரியக்கூடிய ஒன்று. உணர்வு என்பது ஸ்தூலமாக நாம் அறியப்படாத ஒன்று. அது சுக்குமமான ஒரு அலை இயக்கம். சரி, இப்போ பொதுவாக விஞ்ஞானம் என்பது இந்த ஸ்தூலமான ஒன்றை மட்டுமே அது நிரூபணத்துக்கு எடுத்துக்கொள்வதால் இந்த உணர்வு என்பது பொதுவாக நமது ஆரோக்கியம் சார்ந்த நிலைகளில் பேசப்படாமல் இருந்தது. இப்பொழுதெல்லாம் விஞ்ஞான மருத்துவத்தில் என்ன ஆகியது என்று சொன்னால், இந்த ஸ்தூலமாக ஒரு நோய்க்கான காரணத்தை ஆய்ந்து கண்டு உணர்ந்து உணர்ந்து பார்க்கிறார்கள். இவர்கள் அதற்கெல்லாம் மருத்துவம் செய்து அதில் வெற்றி கண்டுவிட்டோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு மேல் ஒரு நோய் உண்டாகிவிடுகிறது. இப்பொழுதெல்லாம் பல வகையான நோய்கள் ஒன்றிணைந்த நோய்களாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையிலே இந்த ஸ்தூலமாக அவற்றை ஆராய்ச்சி செய்து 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 பார்க்கிறார்கள். அதற்குரிய காரணம் என்பது எதுவுமே தெரியவில்லை என்ற ஒரு நிலைக்கு இப்பொழுது விஞ்ஞான மருத்துவம் ஒரு திக்கி திணறி நிற்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். எல்லா பரிசோதனைகளையும் செய்து விட்டோம், எல்லாமே நார்மலாக இருக்கிறதே, ஆனால் ஏன் உங்களுக்கு இந்த நோய் இருக்கிறது என்பதற்கான காரணம் தெரியவில்லை என்று இப்பொழுது பல மருத்துவ நிபுணர்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய நிலை வருகிறது. இப்பொழுது அதற்கெல்லாம் என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால், இதற்கு ஒரு பெயரை வைத்து விட்டார்கள். காரணமே தெரியவில்லை என்று சொன்னால் அதற்கு ஒரு பெயரை சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? சைக்கோசொமாட்டிக் டிசீஸ் என்று சொல்லிவிடுகிறார்கள். அப்ப இப்ப எங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மனம் உணர்வு சம்பந்தப்பட்ட அந்த நிலைகள் தான் இதற்கு காரணம் என்று ஒட்டுமொத்தமாக சொல்லிவிட்டார்கள். சைக்காலஜிக்கல் டிஃபெக்ட் என்று சொல்லிவிடுகிறார்கள். இதற்கு முன் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அது ஹெரிடிட்டரி என்று சொல்லிவிட்டார்கள். ஹெரிடிட்டரி என்று சொன்னால் அது ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்கிறது. அது எப்படி ஹெரிடிட்டரி, ஹெரிடிட்டரியிலிருந்து என்ன வந்தது, எப்படி வந்தது, எதன் மூலமாக வந்தது, இதற்கெல்லாம் எந்த விளக்கமும் தெரியாது. ஆனால் அதையெல்லாம் வேதாத்திரியம் தெளிவாக உணர்த்த முடியும். ஹெரிடிட்டரி என்றால் என்ன, அது எப்படி வருகிறது, எந்த அளவில் வருகிறது, அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, அது பாதிக்காமல் இருக்க என்ன செய்ய முடியும் என்ற அளவுக்கு வேதாத்திரியம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னும் அது என்ன என்றே விஞ்ஞானம் தெரியாத நிலையில் அது என்ன என்பதற்குரிய தெளிவான ஒரு காரணமும், அதை மாற்றிக்கொள்வதற்கு அதை சரி செய்வதற்குரிய தெளிவான ஒரு விளக்கமும் வேதாத்திரியத்தில் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தெளிவாக சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இல்லை என்பதுதான் மிக மிக வருத்தம். நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ சைக்கோசமாட்டிக் டிசீஸ் என்று சொல்லிவிட்டு அப்ப என்ன பண்ணிடுறோம் நம்ம, இது சைக்கலாஜிக்கல் டிசீஸ் அப்படின்னு சொல்லி சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட அனுப்பிச்சு விட்டுறோம். அதை தான் செய்கிறோம். இப்போ அவர் என்ன செய்கிறார்? அவர் உணர்வுகளை ஆராய்ந்து, மனம் சார்ந்த உணர்வுகளை ஆராய்ந்து அந்த உணர்வுகள் ரீதியாக உணர்வுகளை எப்படி மாற்றிக்கொள்வது என்பதற்கெல்லாம் அவர் ஒரு பயிற்சி அளிக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. அவர் உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகளை கொடுத்து விடுகிறார். அப்ப இப்பொழுதுதான் இந்த உணர்வு என்ற ஒரு நிலையை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு இந்த மருத்துவ உலகம் வந்திருக்கிறது என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி நம்ம சொல்றோம், ஆரோக்கியம் என்று ஒரு வார்த்தை நாம் சொன்னோம் என்று சொன்னால் அது பாதிக்கப்படுவதற்கு இரண்டே இரண்டு காரணங்கள் என்று சொல்லுகிறோம். அது ஒன்று உணவு, இன்னொன்று உணர்வு என்று சொல்கிறோம். பொதுவாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான் என்று சொல்லுவோம். எது? கழிவுகளின் தேக்கம் என்பதுதான் காரணம் என்று நாம் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். இதை வேதாத்திரியத்தில் எப்படி சொல்லியிருக்கிறது என்பதையும் விளக்கியிருக்கிறோம். வேதாத்திரியம் இதை நேரடியாக விளக்கவில்லை. ஆனால் அதை விரிவுரையாளர்கள் என்று சொல்லக்கூடிய பேராசிரியர்கள் அதை விளங்கிக் கொண்டு விளக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனால் அதை யாரும் செய்வதில்லை என்பதுதான் நமது மன ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு வருத்தம். இப்பொழுது பாருங்கள், அதை மீண்டும் ஒரு முறை இந்த இடத்தில் ஞாபகம் செய்து கொள்வோம். கழிவுகளின் தேக்கம்தான் நோய் என்று மருத்துவம், மாற்று மருத்துவம் என்று சொல்கிறோமே, அவைகள் சொல்லுகின்றன. அதாவது இயற்கை சார்ந்த மருத்துவங்கள் சொல்லுகின்றன. அந்த கழிவுகளின் தேக்கம் தேங்கும் போது அதைத்தான் maharishi அவர்கள் ஷார்ட் சர்க்கியூட் ஆஃப் பயோமேக்னட்டிசம், மின் குறுக்கு என்று சொல்லுகிறார் என்று நாம் அதை விளக்கியிருக்கின்றோம். எதனால் தடை ஏற்பட வேண்டும்? மின்குறுக்கு என்று சொல்கிறோமே, அது அந்த மின்குறுக்கு ஏன் ஏற்பட வேண்டும்? ஒரு தடை ஏற்பட்டால் தானே மின்குறுக்கு ஏற்படும். அப்ப அந்த தடை என்பது என்ன? அதுதான் கழிவுகளின் தேக்கம். சரி, இப்ப இந்த கழிவுகளின் தேக்கம் என்று சொல்கிறோமே, அது தேங்குவதற்கு என்ன காரணம் இருக்கிறது என்று சொன்னால், எது கழிவாக மாறுகிறது என்று சொன்னால், நாம சாதாரணமாக நமக்கு தெரியும், இந்த வெளியிலிருந்து ஏதாவது ஒரு பொருள் உடலுக்குள்ளாக சென்று அது சரியாக கழிவுகள் வெளியேற்றப்படவில்லை என்று சொன்னால் அந்த கழிவுகள் தேக்கமாகும். அவ்வளவுதானே. கழிவுகளின் தேக்கம் என்று சொன்னால், கழிவுகள் என்பது உடம்புக்குள்ள போகுதா? அது சில நேரத்தில் கழிவுகளையே உள்ள தள்ளுறது இருக்கிறோம். ஆனால் கழிவுகள் என்பது என்ன என்று சொன்னால், நாம் ஏதாவது ஒன்று உடலுக்குள்ளாக சென்று அதை நமக்கு ஆற்றலாக மாறிய பிறகு அது கழிவாக வெளியேற வேண்டும். அது வெளியேறாமல் நின்று விட்டால் அதுதான் நோய். அப்ப நம்ம உடம்புக்குள்ள போறதுங்கிறது என்ன, எது எது போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதானமாக உணவு என்பதுதான் போகிறது. உணவு என்பதோடு நீர். நீர் என்பது கூட வெறும் நீர் மட்டும்தான். அதை நாம் அதிகமாக சொல்றதில்லை. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டோம், நீருக்கு பதிலாக இப்பொழுது எதை எதையோ நீர் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டது. உணவு என்று சொன்னால் அது பல்வேறு வகையான உணவுகள் இருக்கிறது, பல்வேறு வகையான சுவைகள் இருக்கிறது. இப்போ உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 6 வகையான சுவையில் அந்த உணவு சாப்பிடுகிறோம். அப்ப இதுல என்னென்ன சொல்றோம்? இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு, துவர்ப்பு, கசப்பு. இந்த 6 சுவைகளில் உணவு என்பது நமது உடம்புக்குள்ளாக செல்லுகிறது. ஆனால் நீர் என்று எடுத்துக்கொண்டால் ஒரே நீருக்கு உரிய ஒரே சுவைதான், அவ்வளவுதானே. நீர் என்றால் நீர் மட்டுமே. ஆனால் உணவு என்பதில் உணவுப் பொருட்கள், பல்வேறு உணவுப் பொருட்கள் பல்வேறு தாவரங்களிலிருந்து பல வகைகள், காய்கறிகள், தானிய வகைகள் என்று பல்வேறு வகையில் இயற்கை கொடுத்திருக்கிறது. அப்ப அதனாலதான் அதை நம்ம இப்பொழுது ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறோம். நீர் என்பது ஒன்றாக இருந்தது. இப்போ தாகத்துக்கு நீர் சாப்பிட்றது பதிலாக என்ன சொல்றாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றோம். அதுல எத்தனை வகை, எத்தனை கம்பெனி, இதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிவிட்டது. தாகத்துக்கு நீர் மட்டும்தான். அதனால அந்த நீர் அப்படிங்கிறத நம்ம இப்ப நம்ம இங்க அதிகமாக பேசல. அது நீர் போய் அது கழிவாக தேங்கக்கூடிய அளவுக்கு அதுல ஒன்றும் இருக்காது. அது போனால் யூரினா போயிடும்.
ஆனால் நீருக்கு பதிலாக நீங்கள் எதை எதையெல்லாம் எடுத்தீங்கன்னோ அது முழுவதும் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கழிவுகள் இப்பொழுது தேங்குகிறது. அப்போ நம்ம நீருக்கு பதிலாக எதையாவது எடுத்தால் அதுவும் கழிவுகளின் தேக்கம்தான். சரி, நாம் இப்போ அதுக்கு போக வேண்டாம். உணவு. அப்ப உணவு என்பது உள்ளே போகிறது, அது மலம் என்று வெளியேறுகிறது, கழிவாக வெளியேறுகிறது. இப்போ இது சரியாக வெளியேறாமல் உடலிலே தேங்கினால் அதற்கு பெயர்தான் நோய். சரி, இப்போ வேற என்ன போகுது? காற்று உள்ளே செல்லுகிறது. காற்று உள்ளே செல்கிறது, வெளியேறுகிறது. அது பார்த்தீங்கன்னா அது உள்ளே செல்கிறது, உடனே வெளியேறி விடுகிறது. அது தேங்குவதற்கு அங்கு அப்படி ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அது சுவாசம் உள்ளே இழுக்கிறோம், உடனே சுவாசம் வெளியே விடுகிறோம். அப்ப அது என்ன ஆகிறது? உடனேக்கு உடனே அது கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. தேங்குவதற்கான காரணம் என்பது ஒன்றே ஒன்றுதான் தேங்க வேண்டியதாக இருக்கிறது. என்ன என்று சொன்னால் அது உணவாகத்தான் இருக்கும். ஆனால்தான் இப்ப இந்த ஆரோக்கியம் கெடுவதற்கான முதல் காரணமாக உணவு என்பதை நாம் எடுத்துக்கொள்கிறோம். உணவு என்பது மட்டும் சரியாக இருந்துவிட்டால் பெரும்பாலான நோய்கள் வராது. உணவினால் தான் மனிதன் நோயாளியாக மாறுகிறான். இன்னும் சொல்லப்போனால் அந்த மாற்று மருத்துவத்திலே இந்த நோய்களுக்கான பெயர்கள் எல்லாம் ஒரு பெரிய டிக்ஷனரி மாதிரி ஒரு புத்தகத்தை வச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, அவங்க சொல்றாங்க அந்த புத்தகத்தின் மேலே ஒரு டேப்பை சுத்திட்டு அந்த டேப்புக்கு மேலே அஜீரணம் என்ற ஒரு வார்த்தையை எழுதிவிடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அஜீரணம், இந்த அஜீரணத்தினுடைய மறு பெயர்கள் தான் இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கூடிய அத்தனை நோய் பெயர்களும் என்று இயற்கை மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அடிப்படையாக அங்குதான் இருக்கிறது. அப்ப உணவு என்பது பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. இப்போ இதை கண்டு உணர்ந்தவர்கள் சித்தர்கள். இவர்கள் அதை கண்டு உணர்ந்தவர்கள் இந்த உணவு அது கழிவாக தேங்குகிறது என்று சொல்லுகிறோமே, அது தேங்குவதற்கு உணவினுடைய தரம் என்பதும் காரணம். தரமான உணவை எடுத்தால் கூட சில நேரத்தில் தேங்குகிறது, அதற்கு என்ன காரணம் என்று ஆய்வு செய்தார்கள். எந்த அளவுக்கு ஆய்வு செய்திருக்காங்கன்னு பாருங்க. இப்ப தரம் இல்லாத உணவு சாப்பிடும் பொழுது அங்க என்ன ஆகிறது? அது கழிவாக தேங்குகிறது. இது உண்மை, இது நமக்கு தெரியுது. கெட்டது உணவு சரியில்லாத சாப்பிட்டோம்னா அது நோயாக மாறுகிறதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ சரியான உணவு சாப்பிட்டாலும் சில பேருக்கு அது கழிவுகள் தேக்கம் வருகிறதே. அப்ப அவர்கள் அதை ஏன் என்று சாப்பிடும் பொழுது, அதை கேட்கும் பொழுது, அதற்கு அவர்கள் அதை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அந்த உணவை சாப்பிடும் முறை என்பது ஒரு காரணம், அந்த உணவை சாப்பிடும் நேரம் என்பதும் ஒரு காரணம்.
என்று கண்டுபிடித்தார்கள். முதல்ல அந்த உணவினுடைய அந்த குவாலிட்டி, தன்மை அப்ப அதுவே நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதில் சரிவிகித உணவு என்று இருக்க வேண்டும். எல்லா சுவைகளும் கலந்து நம்ம சாப்பிடணும்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, உணவுல இத்தனை 6 சுவை இருக்கிறது, ஏதாவது ஒரு சுவையை மட்டும் சாப்பிட்டு கொண்டே இருக்கக்கூடாது என்பதும் இயற்கை சொல்லுகிறது. அப்ப இதுல பல்வேறு வகையான சுவைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் நீரில் ஒரே சுவைதான். அப்ப இதுல எல்லா சுவையும் கலந்து இருக்கணும், அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த உணவு எப்படி எடுக்கிறோங்கிறது ஒன்று இருந்தாலும் அதை எந்த நேரத்தில் எடுக்கிறோம் என்பதை பொறுத்தும் அங்கு கழிவு தேங்கும். எப்படி பசி இல்லாத நேரத்தில் சாப்பிட்டோம் என்று சொன்னால் அப்பொழுது அது கழிவாக தேங்கும் என்பது. இன்னொன்று, சாப்பிடும் முறை நன்றாக மென்று தின்றால் அங்கு அது என்னாகும், ஜீரணம் சரியாக ஆகும், கழிவு தேங்காது. அப்ப சாப்பிடும் முறை என்பதும் சாப்பிடும் நேரம் என்பதும் இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்போதெல்லாம் விஞ்ஞான மருத்துவம் என்ன சொல்லுகிறது, நேர நேரத்தில் சாப்பிடணும்னு சொல்லுது. அது கடிகாரத்தின் நேரத்தை வைத்துக்கொண்டு அந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் இயற்கை அப்படி சொல்லவில்லை. உணவு என்பது பசிக்கும் நேரத்தில் சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்ப அந்த நேரம் என்பதும் இந்த நேரம் என்பதும் வித்தியாசப்படுகிறது. பசிக்கவில்லை என்று சொன்னால் சாப்பிடக்கூடாது. பசிக்காமல் சாப்பிடுவதுதான் நோய்க்கான அடிப்படையான முதல் காரணம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போ அதை மென்று சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறோமே, எதற்காக மென்று சாப்பிட வேண்டும்? உணவு உடம்புக்குள்ள போச்சுன்னு ஜீரணம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்டால் அதுல நிறைய தத்துவங்கள் இருக்கிறது. இதெல்லாம் விஞ்ஞான மருத்துவத்தின் அறிவுக்கு எட்டாத ஒரு தத்துவங்கள். இது சித்தர்கள் கண்டு உணர்ந்திருக்கிறார்கள். ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன என்று சொன்னால், உடலில் உணவு அங்கு வாயில் வைத்து அரைக்கப்படும் பொழுது அதுல சுவை இருக்கிறது அல்லவா, அந்த சுவை இந்த நாக்கில் சுவைக்கும் பொழுதுதான் சுவை தெரியும். அது உணவு குழலுக்கு போயிடுச்சுன்னா அங்கு சுவை என்பதை உணர்வதற்கு எதுவுமே இல்லை. அப்ப ஒரு உணவில் எவ்வளவு சுவை இருக்கிறது, இப்ப புளிப்பு சுவை என்று வைத்துக் கொள்வோம். இப்ப புளிப்பு சுவை என்று இருக்கிறது என்று சொன்னால் அந்த புளிப்பு சுவையை முழுமையாக நாம் நாக்கு உணர்ந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம விழுங்க வேண்டும். இப்போ அது உணவு குழலுக்கோ இரைப்பைக்கோ சென்று விட்டால் அங்கு என்ன ஆகாது, அந்த சுவை என்பதை உணர்வதற்கு அங்கு வாய்ப்பே இல்லை. அப்ப அப்படி நம்ம நேராக உள்ள முழுங்கிறது அப்படின்னு சொன்னோம்னா அந்த சுவை என்பதற்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடுகிறது. சரி, அப்ப அந்த சுவையை உணரும் போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், இங்கு எவ்வளவு சுவையை நாம் உணர்கிறோமோ உணர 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 அது கணக்கீடு செய்யப்பட்டு அது அதனுடைய அந்த அலைகள் இரைப்பை என்பதற்கு சென்று இரைப்பையில் அந்த கணக்கீடுக்கு தகுந்தாற் போல எவ்வளவு சுவை அங்கு உணரப்பட்டதோ அந்த அளவுக்கு ஜீரணிப்பதற்கு உரிய அனைத்து ஏற்பாடுகளும் அங்கு இரைப்பையில் செய்யப்படுகிறது என்று இயற்கை சார்ந்த சித்தர்கள் கூறுகிறார்கள். அப்ப அந்த உணவை எப்படி சாப்பிடுகிறோமோ அந்த அளவுக்குத்தான் அங்கு ஜீரணம் நடைபெறும். நாம் என்னமோ நினைக்கிறோம், இங்கே மென்று சாப்பிட்றதுனால இங்கேயே ஜீரணம் செய்து விடுகிறோம். இல்லை, இங்கு மென்று சாப்பிடுவதனால் அந்த சுவையை உணர்ந்து சாப்பிடுவதனால் அது ஜீரணிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு முழுமையாக ஜீரணம் நடக்கும் என்று கண்டு உணர்ந்திருக்கிறார்கள். அப்ப என்னாகிறது, இங்கு அந்த சுவையை உணர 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 அதற்கு எவ்வளவு ஆற்றல் உடலுக்கு வரப்போகிறது என்பதை இந்த உடலின் அறிவு தெரிந்த உடனேயே அது என்ன ஆகிறது, அவ்வளவு இப்போ 1ஆம் தேதி சம்பளம் வரப்போகுது, பேங்க்ல போட்டாங்க அப்படின்னு மெசேஜ் வந்த உடனே மன சந்தோஷமாயிருது. நீங்க பேங்க்ல போய் பார்க்கல, பணத்தை இன்னும் எடுக்கல, கையில வாங்கல, ஆனா மெசேஜ் வந்த உடனே நமக்கு என்ன ஆயிருது, சம்பளம் வந்துருச்சுன்னு சொல்றாங்களா. அதுபோல இந்த சுவையை உணர்ந்தவுடன் இந்த உடல் என்ன ஆகிறது, ஆற்றல் பெற்றது போன்று அது என்ன ஆகிறது, அது அதனுடைய பலமாக மாறிவிடுகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த சுவையை உணர்ந்தாலும் அது இயற்கை சார்ந்த சுவையாக இருந்தால்தான் அது அப்படி உணரும். அதுவே அந்த நாம் சொல்லுகிறோமே அந்த உயிரற்ற உணவுகள் சமையலிலே எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து உயிரெல்லாம் எடுத்து விட்ட அந்த ஒரு உணவு, அதுவும் நாக்கில் மெல்லும்போது சுவை இருக்கும். ஆனால் அந்த சுவை நமது உயிராற்றலை உறிஞ்சி அது சுவையாக வெளியேறுகிறது. இதை பல தடவை சொல்லியிருப்போம், இந்த ஜாங்கிரி கதையில சொல்லியிருப்போம். அப்ப இந்த உடல்ல இருந்து லாஸ்ட்ல போய் அந்த சுவையை உணர்ந்தால் அந்த உடம்பு என்ன ஆயிரும், டயர்டாயிரும். உடம்புல எந்தவித உயிராற்றலையும் எடுக்காமல் சுவையை உணரும் போதுதான் அந்த உடம்பு தெம்பா மாறுமே தவிர இல்லாட்டி ஆகாது. இதுவும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நம்ம உடனே நல்ல ஒரு மைசூர் பாக்கை சாப்பிட்டு இனிப்பு சுவை அப்படின்னு நல்லா மென்று சாப்பிட்டு உணர்ந்தீங்கன்னா உடனே வந்துருமா அப்படின்னு கேட்டால் அது முழுக்க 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 உயிராற்றல் விரயம் என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சில பேர் கூட சொல்றாங்க, நீங்க போண்டா பஜ்ஜியா இருந்தாலும் சரி நல்லா மென்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் மென்று சாப்பிட்டாலும் நீங்க அதில் உங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த உணவில் இருக்கக்கூடிய சுவையை சுவைத்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் கிடைக்காது. இப்போ அந்த பஜ்ஜி அந்த எண்ணெய் பலகாரமாக இருந்தாலும் அதை நல்லா மென்று சாப்பிட்டோம்னா அதில் வரக்கூடிய பாதிப்புகள் வேணா குறைவாக இருக்கலாமே தவிர அதனால் நமக்கு பலன் என்று சொல்லவே முடியாது. அதை கூட சிலர் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தவறுதான். சரி, ஆக இந்த உணவில் இவ்வளவு ஞானங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. சரி, இப்போ சரியான உணவை சாப்பிடுகிறோம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி சாப்பிட்டாலும் ஏன் இந்த கழிவு தேங்குகிறது என்று சொன்னால், இது சரியாகத்தான் உள்ளே செல்லுகிறது, இரைப்பை வரை சரியாகத்தான் செல்லுகிறது. அப்ப அந்த சுவைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அல்லவா? அதை செய்ய வேண்டிய அந்த ஜீரணம் செய்ய வேண்டிய உறுப்புகள் எது? மண்ணீரலும் கல்லீரலும், இதை இரண்டும் தான் அதை செய்ய வேண்டும். இதற்கு உதவி செய்ய வேண்டிய உறுப்புகள் மற்ற உறுப்புகள் எல்லாம் இருக்கிறது. எது? இப்போ நுரையீரல், இருதயம், இதெல்லாம் அதுக்கு உதவி செய்ய வேண்டியதாக தான் இருக்கிறது. ஏன்னா இதை ஜீரணம் செய்த பொருளை அதை எடுத்து ஒவ்வொரு செல்களிலும் கொண்டு சேர்க்க வேண்டியதை இந்த ரத்தம் செய்ய வேண்டும். அப்ப அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்த வேண்டிய நுரையீரல் செய்ய வேண்டும். இது எல்லாம் ஒருங்கிணைந்து செஞ்சாதான் நமக்கு ஆற்றல் கிடைக்கும். இப்போ என்ன ஆகிறது? இப்போ அதன் பிறகு கழிவை வெளியேற்றுவதற்கு சிறுநீரகம் வேலை செய்ய வேண்டும். இப்ப அந்த 5 உறுப்புகளும் ஒருங்கிணைந்து வேலை செய்யணும். இப்ப என்ன பண்ணிடுறோம்? உணவு சரியாகவே கொடுத்து விட்டாலும் இந்த உணர்வு சரியில்லை என்று சொன்னால் உணர்வால் என்ன செய்து விடுகிறோம்? இந்த 5 உறுப்புகளின் இயக்க சக்தியை கெடுத்து விடுகிறோம். இந்த 5 உறுப்புகளின் இயக்க சக்தி, இதை நல்லா கவனிக்கணும் இந்த இடத்துல. இந்த 5 உறுப்புகளின் இயக்க சக்தி. அப்ப நம்ம உயிராற்றல்னு ஒட்டுமொத்தமா சொல்லிடுறோம். maharishi வேதாத்திரியத்துல உயிராற்றல் என்று ஒட்டுமொத்தமா சொல்லிடுறோம். ஆனால் நீங்கள் சித்தர்களின் மருத்துவ ஞானத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப கல்லீரலுக்கு என்று உயிராற்றல் அதனுடைய இயக்க சக்தி தனியாக இருக்கிறது. ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நுரையீரலுடைய உயிர் சக்தி, உயிர் இயக்க சக்தி, கல்லீரலுடைய சக்தி, மண்ணீரலுடைய சக்தி, இருதயத்தினுடைய சக்தி, சிறுநீரகத்தினுடைய, ஒவ்வொன்றும் தனித்தனியாக இயக்கம் இருக்கிறது. அந்த இயக்க சக்தியை நாம் என்ன பண்ணுகிறோம்? கெடுத்து விடுகிறோம். எதன் மூலமாக? உணர்வின் மூலமாக கெடுத்து விடுகிறோம். அதுதான் இங்கு முக்கியமாக இருக்கிறது. இப்போ டென்ஷன், கோபம் என்று சொல்லும் பொழுது கல்லீரலுடைய இயக்க சக்தி பாதிக்கப்படுகிறது. கவலைப்படும் பொழுது மண்ணீரலுடைய சக்தி பாதிக்கப்படுகிறது. அதே போல துக்கம் என்ற ஒரு நிலையில் வரும்போது நுரையீரல் சக்தி பாதிக்கப்படுகிறது. பயம் என்று வரும்போது சிறுநீரக சக்தி பாதிக்கப்படுகிறது. பெருமை என்று சொல்லக்கூடிய நிலையில் இருதயத்தினுடைய சக்தி பாதிக்கப்படுகிறது என்று சொல்கிறோம். அப்ப இவை நேரடியாக உணர்வே இந்த இயக்க சக்தியை பாதிக்கும் பொழுது அது அதனுடைய இயக்கம் பாதிக்கப்படுகிறது. நீங்க சரியான உணவு சாப்பிட்டா கூட அங்க என்ன ஆகாது, செரிக்காது. இப்போ நமக்கு இந்த உறுப்புகளினுடைய இயக்கம் பாதிக்கப்பட்டு ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறப்ப நீங்க நல்லதே சாப்பிட்டாலும் முடியாது. அப்ப என்ன செய்வாங்க, அது நல்லது சாப்பிடாதீங்கன்றுவாங்க. என்ன செய்வாங்க அவங்க, வெறும் கஞ்சி சாப்பிடு, வெறும் ஜூஸ் மட்டும் சாப்பிடு, இல்லை குளுக்கோஸ் மட்டும் சாப்பிடு. ஏன்? அப்ப அந்த உறுப்புகளின் இயக்க சக்தி பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது நல்ல உணவு சாப்பிட்டாலும் அங்கே கழிவாக தேங்கும். அப்ப நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நல்ல உணவு கூட சாப்பிட முடியாது, நோய் தீர்ந்த பிறகுதான் சாப்பிடணும். அப்ப இந்த உணர்வுகள் என்பது என்ன ஆகிறது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த கழிவுகள் தேங்காமலேயே நேரடியாகவே அந்த உறுப்புகளை பாதிக்கக்கூடிய ஒரு நோயை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்வது இந்த உணர்வுகள். அப்ப இந்த உணவை விட உணர்வு ரொம்ப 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 பாதிப்பா இருக்கும் போல் இருக்கே. இந்த உணவு கூட ஜீரணமாகி கழிவுகள் தேங்கி, கழிவுகள் தேங்கும் போது ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அது தொடர்ந்து நீடித்தால் நோய் என்று maharishi சொல்றாரு. இது கூட இவ்வளவு நேரம் எடுக்குது. ஆனா இந்த உணர்வுங்கிறது இருக்கே, உடனடியாக எதை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது? அந்த உறுப்பை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப தெரியுதா ஏன் சினம் தவிர்த்தல், ஏன் கவலை ஒழித்தல், ஆசை சீரமைத்தல், என்ன மாற ஏன் இதுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, அது நேரடியாக அந்த உறுப்புகளின் இயக்க சக்தியையே பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப எங்க ஆயிருது? அந்த உறுப்புலேயே ஷார்ட் சர்க்கியூட் வந்துருது. கழிவுகள் தேங்காமையே அங்க என்ன ஆயிருது? ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருது. அப்ப அந்த உறுப்புகளுடைய இயக்க வேகம் குறைகிறது, இயக்க சக்தி குறைகிறது. அப்ப அதைத்தான் நம்ம இந்த சிந்தனையில சொல்லியிருக்கோம். ஒரு கவலையான ஒரு செய்தி வந்தோடனே உடனடியாக அந்த மண்ணீரல் பாதிக்கப்பட்டு அந்த பசி அடங்கி விடுகிறது. பயம் ஏற்பட்ட உடனே அங்கே சிறுநீர் போய் விடுகிறது. அப்போ ஒவ்வொன்றும் சொல்றோம். அப்ப இந்த ஒவ்வொரு உணர்வும் அந்த உறுப்பை பாதிக்கிறதே, இது நேரடியாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி பாதித்து விட்டால் நீங்க நல்ல உணவு சாப்பிட்டாலும் அங்க என்ன ஆயிரும்? அது கழிவாக தேங்கிவிடும், அங்க நோயாக மாறிவிடும். அப்ப இப்போ ஆரோக்கியம் என்பதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்ன இருக்கிறது? உணவும் உணர்வும் என்று சொல்கிறோம். இதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கறது, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கறது அப்படின்னு பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உணர்வுக்கு கொடுங்கள், ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் உணவுக்கு கொடுங்கள். ஏன் அப்படி சொல்லுகிறோம் என்று சொன்னால், உணர்வு சரியாக இருந்தால் உணவை சரியாக எடுத்துக்கொள்வோம்.
அப்ப உணவை சரியில்லாமல் எடுக்கிறதுக்கு காரணமே என்ன? மனம் கெட்டு போறது தானே. அப்ப இங்க மனவளக்கலையில முதல்ல மனதை வளப்படுத்துங்கள். maharishi அதானே சொல்றாரு. அதை வளப்படுத்திட்டோம்னா உணவு தானாக மாறும். அப்ப நீங்க உணவை தெரிந்து கொண்டு இதை சரிப்படுத்தி கொண்டு உணர்வை சரி செய்யவில்லை என்று சொன்னால் அது தவறு. முதலில் உணர்வை சரி செய்ய வேண்டும். அதுக்காக தான் maharishi வந்து உடற்பயிற்சி dhiyanam எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன சொல்றாரு, தற்சோதனை சொல்றாரு. தற்சோதனை அடுக்கு அடுத்து தான். முதல்ல dhiyanam. அப்ப அவர் எதுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்குறார்? உணர்வுக்கு தான் முக்கியத்துவம் முதல்ல கொடுக்குறார். அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாரு, உணவுக்கு வர்றார். ஆக ஐந்தொழுக்க பண்பாடு அங்க கடைசியில தான் வருவார். அப்ப உணர்வு மிக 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 முக்கியம். ஆக ஒரு மனவளக்கலை என்ற ஒரு பயிற்சியை எடுத்துக்கொண்டு நாம் பயிற்சி செய்யும் போது இந்த உணர்வுகள், இந்த 5 உணர்வுகளும் இல்லாமல் எவனொருவன் இருக்கிறானோ அவன்தான் vethathiri சீடனாக அதை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதனாக வாழ்கிறான். அவனுக்கு எல்லா உறுப்புகளும் இயக்கம் சரியாக இயங்கப்படும். அப்ப அவன் உணவை சரியாக எடுத்துக்கொள்வான். அப்ப நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். இருக்கிற நோயை போக்க வேண்டும் என்று சொன்னால் அதவும் இந்த உணர்வை சரி செய்து உணவையும் சரி செய்து அதோடு சேர்த்து நீங்கள் இயற்கை சார்ந்த மருத்துவம் எடுத்துக்கொண்டால் அதையும் சரி செய்து கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே உணவும் உணர்வும் என்பதை ஓரளவுக்கு நாம் இன்றைய சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். இந்த சிந்தனை ஒரு முன்னுரை சிந்தனை போலத்தான். இதை மருத்துவமாக பேசினோம் என்று சொன்னால் அது நாட்கணக்கில் பேசக்கூடிய ஒரு சிந்தனை. இதை இந்த சிந்தனை தூண்டுவதற்கான ஒரு சிந்தனையாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை உலகமெங்கும் இருக்கக்கூடிய, உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் இதை பரவச் செய்யுங்கள். இதை அனுப்பி அவர்கள் கேட்கச் செய்யுங்கள். ஒரு சிந்தனையை தூண்டுங்கள். இது ஒரு பெரிய ஒரு புண்ணிய செயலாக மாறும். ஏனென்று சொன்னால் இந்த உலகம் நோயிலிருந்து விடுபடுவதற்கு எங்காவது ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா என்று உலகமே தேடிக்கொண்டிருக்கிறது. அதற்குரிய தீர்வு இதற்குள்ளாக அடங்கி இருக்கிறது என்ற சிந்தனையை இப்பொழுது ஒவ்வொருவரும் ஒரு 1000 நபர்களுக்காவது நாம் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.